கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, தோழிகளே, குழந்தைகளே, எனது ஆன்ம உறவுகளே, ஆன்ம நெஞ்சங்களே. இப்போ நம்ம இந்த தொடரில் என்ன பார்க்க போறோம்னா, நமது எல்லாம் வல்ல கணக்கன்பட்டி நாயகனின் பலவிதமான புரிந்தும் புரிந்து கொள்ள முடியாததுமான மற்றும் புரிந்து கொள்ளக்கூடியதுமான பலவிதமான உபதேசங்களை பார்க்க போகின்றோம். அதாவது இந்த பரந்து விரிந்த பிரபஞ்சத்துல எந்த பாதை எங்கே ஆரம்பிச்சு எங்கே போகுதுன்னு தெரியாதுங்க நமக்கு. இந்த பரந்து விரிந்த பிரபஞ்சமானது பல பெரிய சமுத்திரங்கள் அடங்கிய மாபெரும் மகா சமுத்திரமாகும். அந்த மகா சமுத்திரத்திலே இந்த பூமிங்கிறது ஒரு சின்ன பீஸுங்க. அந்த பீஸ்ல நம்ம ஒரு தூசி மாதிரிங்க. அந்த தூசிக்கு இந்த பிரபஞ்ச நாயகன் கணக்கன்பட்டி பகவானின் கருணை கிடைத்திருக்கின்றது என்றால் நாம் எவ்வளவு பாக்கியவான்களாக இருப்போம், சிந்திச்சு பாருங்க. அதனால நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய மாபெரும் சிவகுரு அந்த கோடி பகவானையும் அவர் கொடுத்த நன்கொடையான கணக்கன்பட்டி பகவானையும் நமது நெஞ்சிலே இருத்தி கணக்கன்பட்டி பகவானின் அந்த உபதேசங்களை, அந்த போதனைகளை நமது உளக்கண்ணிற்கு கொண்டு வர வேண்டும். அதாவது வெளிப்புற கண்ணிற்கு கொண்டு வந்தால் மட்டும் பத்தாதுங்க. நம்மளோட உள்ளத்துல, அதாவது உடல்ல உள்ள, உடலுக்குள்ள உள்ள கண்ணுங்க. அது நீங்க எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா, நீங்க கண்ணை மூடி ஒரு 2 செகண்டு கணக்கன்பட்டியாரை நினைங்க. அப்படி நினைச்சீங்கன்னா உடலுக்குள்ள உள்ள கண்ணு திறந்துருங்க. நீங்க வெளிக்கண்ணை மூடிக்குங்க, உடலுக்குள்ள உள்ள கண்ணு திறந்துருங்க. அப்ப கணக்கன்பட்டி பகவானோட போதனைகளை கேளுங்க. அவைகளெல்லாம் நமக்கு, அந்த கணக்கனாரின் போதனைகள் எல்லாம் நமக்கு கணக்கிலடங்காத சாதனைகளுக்கு இழுத்து செல்லும்.
அந்த போதனைகளை பாருங்க.
சாமி சொல்லு வெல்லும் சாமி, சொல்லு கொல்லும் சாமி, சொல்லு சுகத்தையும் கொடுக்கும் சாமி, சோகத்தையும் கொடுக்கும் சாமி, சொல்லு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் சாமி, அழிவையும் கொடுக்கும் சாமி, அளந்த சொல்லு ஆனந்தத்தை கொடுக்கும் சாமி. சாமி, வாழ்க்கையில திசை தெரியாம இருக்கிற நீ உனக்குள்ள உன்னதமா இருக்கிற இசையை ஊடுருவி பார்த்தா அதுல நாதமா இருக்கிற நான் நச்சுன்னு வந்து உனக்கு வெற்றி திசையை காட்டுவேன் சாமி. சாமி, சந்தோஷமா சத்தியத்தை அறிஞ்சிக்க சாமி. உன் பிரார்த்தனைய வார்த்தையா வடிக்கிற சாமி. வார்த்தை உள்ள போய் வாஸ்தவம் வாடாம வருது சாமி. அந்த வாஸ்தவம் வாளிப்பான தவம் சாமி. உன் பிரார்த்தனைக்கு பிராணனை நான் கொடுக்கிறேன் சாமி. கலங்காம காரியத்தை கருத்துல வை சாமி. சாமி, வண்டிக்கு ரோத ஒசத்தி சாமி, வாழ்றதுக்கு அன்பு ஒசத்தி சாமி, அன்புக்கு மேல பக்தி ஒசத்தி சாமி. பக்தி காட்டுற நீ எனக்கு எப்பயுமே ஒசத்தி சாமி. நீ செய்ய வேண்டியது துக்குனியோண்டு முயற்சி சாமி. சாமி, பழைய சமாச்சாரம் 10 பொறப்பு எடுத்தாலும் பறந்து துரத்தும் சாமி. இந்த பொறப்புல என்னை எட்டி பார்த்துட்டலடா சாமி. எத்தனை பொறப்பு எடுத்தாலும் தீட்டுன வைரமா ஜொலிப்படா சாமி நீ. இந்த பொறப்புலையும் பொங்கி வர்ற பொருள் வளத்தோட அருளையும் அள்ளி கொடுத்து அதிசய வாழ்க்கையை உனக்கு கொடுப்பண்டா சாமி. கலங்காம காரியத்தை செய்ய சாமி. வீரியத்தை நான் கொடுக்கிறேன் சாமி. சாமி, அஞ்சுக்கு நெஞ்சில வை சாமி கணக்கன. கருக்கல்ல கருத்தை வச்சா கருவூலத்தை நிரப்புவேன் சாமி. உன் அழுவோளமெல்லாம் தெருவோரமா போயிரும் சாமி. சாமி, சரியான விஷயம் சட்டுப்புட்டுன்னு சொல்லணும் சாமி. உனக்கு சாப்பாடு சாப்பிட்டேன்னா ஜீரணம் ஆகும் சாமி. சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா நீ ஜீரணமாயிருவடா சாமி. 80ல நிக்கிற வண்டி 50ல நின்றுண்டா சாமி. சத்துக்கு சாப்பிடு சாமி, சுகத்துக்கு சாப்பிடாத சாமி.
எண்ணற்கரிய ரகசியங்களையும் மர்மங்களையும் உள்ளடக்கியது அந்த போதனைகள் எல்லாம். அவைகளெல்லாம் நமது வாழ்வின் சாதனைகளுக்கு ஆதாரமாக விளங்கும் போதனைகளாகும். நமது வாழ்வின் சாதனைகளுக்கு விளங்கும் அச்சாணி. அந்த அச்சாணி போதனைகளை நமது வாழ்வில் ஓரளவு, அவ்வளவும் கடைப்பிடிக்க வேண்டியதில்லைங்க. ஓரளவு கடைப்பிடிச்சா கூட அந்த அச்சாணியெல்லாம் நம்மளை உச்சாணிக்கு கொண்டு விட்டுருங்க. இந்த பிரபஞ்சத்தின் உச்சாணிக்கு, இந்த உலகத்தின் உச்சாணி வரையிலையும் கொண்டு போய்விட்டு நமக்கு அளவிற்கரிய வெற்றிகளையும் அளவிற்கரிய சந்தோஷங்களையும் ஆன்மீக உண்மைகளையும் அற்புதங்களையும் பொருளையும் அருளையும் இம்மையிலும் மறுமையிலும் அளிக்கக்கூடிய அந்த மாபெரும் போதனைகள்ங்க. அவைகளை நமது நெஞ்சத்தில் இருத்துவோம். விடியும் முன்னே கணக்கனை மனதில் நிறுத்துவோம். ஆன்மீக உண்மைகளையும் பௌதீக பயன்களையும் பெறுவோம். மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.